யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முதல் வசனம்.
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார்.
இந்த வார்த்தை என்னைக்குமே நோட் பண்ணுங்க. இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே, அது வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஸ்டேட்மெண்ட். அன்பு வைத்தார், யாரா இருந்தாலும் தங்களுடையவர்களிடத்துல அன்பு வைப்பாங்க. ஆனால் அடுத்த வார்த்தை தான் அங்கு இன்னும் கூடுதலான விளக்கத்தை கொடுக்கிறது. முடிவு பரியந்தம் அன்பு வைத்தார். நம்மளுடைய அன்பு என்பது நிகழ்காலம் சார்ந்தது. நீங்கள் உங்கள் மனைவி, கணவன், குழந்தைகள் இப்படி அன்பு வைத்துக் கொண்டிருப்பீங்க பாத்தீங்களா? நம்மளுடைய அன்பு எதிர்கால முடிவு பரியந்த அன்பு கிடையவே கிடையாது. நிகழ்காலம் சார்ந்த அன்பா இருக்கிறது. அதே கணவனோ மனைவியோ அவங்க திடீர்னு ஒரு பிரச்சனை, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக் கொள்ளுகிறார்கள், கணவன் ஒரு போதை இதுல விழுந்துட்டாரு, கெட்ட பழக்க வழக்கம், தவறான உறவுன்னு போயிட்டாருன்னா, உலகத்திலேயே யார் அன்பா இருக்க வேண்டுமோ அந்த நிமிஷத்துல அவங்க அப்படியே தலைகீழாய் மாறி இருப்பார்கள். அந்த அளவுக்கு வெறுக்க ஆரம்பிப்பார்கள். ஏன்னா மனிதர்கள் நாம குறைந்த அறிவுள்ளவர்கள், அவங்களுடைய செயலை வைத்து நம்மளுடைய அன்பை தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் He is our Lord, He is our Master. அவர் அன்பு வைத்தார். ஆனா வித்தியாசம் என்ன? முடிவு பரியந்தம் அன்பு வைத்திருக்கிறார். எப்படி முடிவு பரியந்தம்? அதுவும் நமக்கு புரியல. அப்ப கடைசி வரைக்கும் நேசித்திருப்பார். அப்படி இல்லையா? அடுத்த வசனத்துல நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்குங்கன்னு எழுதுகிறார். ரெண்டாவது வசனம்
சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து அவரை காட்டிக் கொடுக்கும்படி பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டின பின்பு அவர்கள் போஜனம் பண்ணி கொண்டிருக்கையில் தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினாலே துடைக்கவும் தொடங்கினார்.
போதும். முடிவு பரியந்தம் அன்பு வைத்தார் என்பதற்கு விளக்கம் அடுத்த வசனத்தில் வந்துவிட்டது. முடிவு பரியந்தம் எப்படி அன்பு வைக்க முடியும்? ஏன்னா அடுத்த வசனத்திலேயே யூதாஸ் காரியோத்து கிறிஸ்துவை காட்டிக் கொடுக்கும்படிக்கான முடிவை சாத்தான் மூலமாக எடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். மிக தெளிவாக அங்கு வசனம் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆனால் அதுக்கு அப்புறம் தான் இயேசு கிறிஸ்து இன்னும் ஒரு படி கீழே போய் அவர்களுக்கு சேவகராக மாறுகிறார். கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. He is our master.
ஏன் master? Because he is our creator. அவர் என்னை சிருஷ்டித்தார், என்னை சிருஷ்டித்தார், முடிவு பரியந்தம் அன்பு வைக்கிறார். என்னுடைய குறைகளை பார்த்து அவருடைய அன்பை நீக்கிக் கொள்ளுகிறவர் அல்ல. என்னுடைய தவறு பாவத்தை பார்த்து அவருடைய அன்பை விலக்கிக் கொள்ளுகிறவர் அல்ல. அதுக்காக அவர் கண்டிக்க மாட்டார் என்று அர்த்தம் அல்ல. இதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் இருக்கிற பிரச்சனை. நீங்க உங்க பிள்ளைகள் தப்பு பண்ணா என்ன செய்றீங்க? கண்டிக்கிறீங்களா இல்லையா? அப்ப அன்பு இல்லையா அவங்க மேல? யோ, அன்பு இருக்கிறனாலதான் கண்டிக்கிறேன். இதுதான் நமக்கு புரியல. ஆனா இன்றைக்கு விசுவாசிகளை ஒரு கூட்டம் தவறாய் வழிநடத்துகிறது. தேவன் முடிவு பரியந்தம் அன்பு வைக்கிறார், பாவம் செய்தாலும் அன்பு வைக்கிறார். கரெக்ட் தான். நான் பாவத்துல விழுந்த போது தேவன் உடனே அடுத்த நிமிஷத்துல என்னை வெறுத்து ஒதுக்கி விடவில்லை. Still he loves me. நான் விழுந்து போகும் பொழுது தேவன் என்னை நேசிக்கிறார். யூதாஸ் காரியத்தை காட்டி கொடுக்கும் போது கூட தேவன் யூதாஸ் காரியத்தை என்ன செய்கிறார்? நேசிக்கிறார், சிநேகிதனே என்று அழைக்கிறார். ஆனால் யூதாஸ் காரியோத்தை கண்டிக்க தவறவில்லை. அவன் பிறவாதிருந்தால் நலம் என்று கண்டிக்கவில்லையா? பேதுருவை கண்டிக்கவில்லை? அப்பாலே போ சாத்தானே என்று பேதுருவை கண்டிக்கவில்லையா? ஆனா அதே பேதுருவிடத்தெல்லாம் போய் கேட்டாரு. மறுதலித்து கொண்டிருந்த பேதுரு பின்னாடி கேட்ட, நீ என்னில் அன்பா இருக்கிறாயான்னு கேட்கிறாரு. எந்த தைரியத்துல அவர் கேட்கிறாரு? இவர் பேதுருவை நேசிக்கிறனாலதான் கேட்கிறாரு. இவர் மட்டும் வெறுத்துட்டு நீ என்னை நேசிக்கிறியா அப்படின்னு கேட்கிறது எந்த விதத்திலும் நியாயம் அல்லதானே. பேதுருவை அவர் எந்த காலத்திலும் வெறுக்கவில்லை, யாரையுமே அவர் நேசிக்காமல் இல்லை. கடைசி வரைக்கும் அவர் நேசிக்கிற தேவனாய் இருக்கிறார். இங்க இருக்கிற மனிதர்கள் வேண்டுமானாலும் உங்களை ஏதாவது ஒரு வகையில காயப்படுத்தி இருக்கலாம். நீங்கள் செய்த தவறை எண்ணி அவங்க ஒருவேளை உதாசீனப்படுத்தலாம். தவறு இல்லை, மனிதர்கள் அப்படித்தான் செய்வார்கள். அதை நம்ம தவறு சொல்ல முடியாது. நாமளே அப்படித்தான் செய்வோம். யாரும் கொஞ்ச மாட்டோம். நீங்க தவறு செஞ்சிட்டா ஆஹ் பரவாயில்லப்பா அப்படின்னு யாரும் அதை ஊக்குவிக்கவும் மாட்டோம். கண்டிப்போம். திரும்ப சில வேளைகளில் நாம் அதை சரி செய்யும் பொழுது மீண்டும் பழையபடி மனிதர்கள் மாறுவாங்க. Okay, let it be. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் தெரியுங்களா? அவர் அன்பை விடவே இல்லை. அவர் நம்மை கண்டிப்பதே அந்த அன்பினால் தான். அவர் நம்மை சிட்சிப்பதே அந்த அன்பினால தான். அதை நீங்கள் விட்டு விடாதீர்கள். ஆனால் நாம் அந்த சாத்தானுடைய பொய்யை நம்ப வாய்ப்பு இருக்கு. நீ ஏதோ ஒரு இடத்துல விழுந்துட்டியா, அவ்வளவுதான், தேவன் மிக மோசமா உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான், தேவன் உன்னை வெறுத்து விட்டார், தேவன் உன்னை கைவிட்டு விட்டார். இல்லை, அது பொய். அன்றைக்கு நோவா காலத்துல கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் யாருமே தேவனை ஏற்றுக்கொள்ளல. நோவா காலத்துல எல்லாரும் விட்டு விட்டார்கள். ஒரே ஒரு நபர் மாத்திரம்தான் கர்த்தரை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு பெரிய கூட்டம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, என்னுடைய ஆவி அவர்களோடு என்றைக்கும் போராடுவதில்லை என்று வசனம் இருந்தாலும் அவங்களோடு என்ன செய்திருக்கிறார்? போராடி இருக்கிறார். எதனால? அவர்களை நேசித்ததுனால. சோ எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். நீங்க ஏதாவது தவறிலோ வேற ஏதாவது பிரச்சனையிலையோ எந்த சிக்கலை நீங்கள் உருவாக்கி விட்டாலும் நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டிய ஒன்று, கர்த்தர் இந்த சூழ்நிலையிலும் என்னை நேசிக்கிறார், என்னை மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை உலகத்தார் முன்னாடி சில சமயங்கள் அவமானப்படலாம். நான் கடன் வாங்கினதுனாலே அவமானப்பட நேரிடலாம். வேற ஏதாவது சிக்கலை உருவாக்கி கொண்டதுனால அவமானப்பட நேரிடலாம். நான் திருடனாய் இருந்தால் பிடிபட்டு அவமானப்படலாம். நான் விபச்சாரக்காரனாய் இருந்தால் கேவலப்படுத்தப்படலாம். அந்த அவமானங்கள், அந்த மோசமான காரியங்கள் சில வேளைகளிலே நம்மளுடைய பாவத்திற்கான விளைவாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய, நான் என்ன பாவம் செய்தாலும் அது யாருக்குமே தெரியாம கர்த்தர் என்ன கடைசி வரைக்கும் அப்படியே வச்சிருக்கணும்னு நினைக்க கூடாது. தேவன் என்னை நேசிக்கிறதற்கு காரணம் என்ன? மனிதர்களுக்கு முன்பதாக அப்படியே என்னை பெரிய ஆளா காண்பிக்கிறது அல்ல, என்னை ஒரு சுத்தவானாய் மாற்ற வேண்டும், அவ்வளவுதான். என்னை அவருக்கு உகந்தவனாய் மாற்ற வேண்டும், என்னை அவருடைய ராஜ்யத்திற்கு கொண்டு போக வேண்டும், அதற்காக நேசிக்கிறார். நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற நாலு மனிதர்களுக்கு முன்பதாக நான் மேன்மையாய் தெரிய வேண்டும் என்கிற ஒரே காரணத்தினாலதான் என் பாவத்தை நான் அறிக்கையிட பயப்படுகிறேன், தேவன் அண்டை வருவதற்கு பயப்படுகிறேன். இயேசு கிறிஸ்து இதை குறித்து எந்த கவலையும் படமாட்டார். நாலு பேருக்கு முன்னாடி தெரிந்தாலும் பரவாயில்லை மகனே, நான் உன்னை நேசிக்கிறேன், அவங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கிட்டோம், நீ சரியாய் மாறிவிடு. தாவீதினுடைய பாவத்தை அப்பட்டமாக உலகத்திற்கு வெளிப்படுத்திய தேவன் அரியணையில உட்கார்ந்திருக்கும் பொழுது எல்லாருக்கும் முன்னாடி வந்து பேசி அந்த பாவத்தை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். எல்லா சீஷர்களும் உட்கார்ந்திருக்கும் பொழுதுதான் நீ என்னை மறுதலிப்பாய் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். எல்லா சீஷர் முன்னாடி சொன்னனாலதான் பேதுருவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நானே இங்க தலைவனாக நின்று கொண்டிருக்கிறேன், நீங்க எப்படி அப்படி சொல்ல போயிற்று? ஆண்டவரே, ஜெயிலுக்கு போனாலும் நான் பின்பற்றி வருவேன், செத்து போனாலும் பின்பற்றி வருவேன் என்று பேதுரு சொன்னார். ஏன்னா சுத்தில யார் இருக்கிறா? எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பேதுரு மறுதலித்தார். பேதுரு மறுதலித்தார் அப்படிங்கிறத அவர் கூட இருந்தவங்க எல்லாம் எழுதுனாங்க பாருங்க. அது எவ்வளவு பெரிய அவமானம். கொஞ்சம் நல்லா யோசிங்க. சுவிசேஷ புஸ்தகத்துல பேதுரு மறுதலித்த விஷயங்கள் வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. இவர் நினைச்சா அப்படி ஒரு போனை போட்டு, மத்தேயு, Mark, Luka, please don't write it, என் மான மரியாதைலாம் போயிடும், எருசலேம்ல நான் ஒரு முக்கியமான அப்போஸ்தலனாக இருக்கிறேன், அதை மட்டும் மறைத்து விட்டு மீதியை நீங்களே எழுதக்கூடாது. இன்னைக்கு நீங்கள் நானா இருந்தா நாம் அதை செய்திருப்போம். ஆனால் பேதுருவுக்கு மனிதர்களுக்கு முன்பதாக இதை ஒரு பெரிய அபிப்பிராயமா அவர் காண்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்ன வேணா நீ நினைச்சுக்கப்பா, நான் இப்படித்தான், நான் மாறி வந்திருக்கிறேன், என்னை கர்த்தர் மாற்றி இருக்கிறார், உன்னையும் மாத்துவார், இதுவே ஒரு உதாரணம் என்று அவர் சொல்ல ஆரம்பித்து விட்டார். இயேசு கிறிஸ்து யாருடைய பாவத்தையும் ஏதோ மற்றவர்களுக்கு தெரிய விடாம பண்ணிக்கிறது அதல்ல அவருடைய நோக்கம். அவர் என் மேல் அன்பு செலுத்தினால் என்னை மாற்றுகிறார், என்னை அரவணைக்கிறார், என்னை மீண்டும் பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போவதற்கான எல்லா தகுதிகளையும் இந்த உலகத்துல எனக்கு ஏற்படுத்தி தருகிறார். ஆனா நாம எப்பொழுதுமே சுற்றில் இருக்கிற மனிதர்களை பார்த்து விட்டு தான் நாம முடிவெடுக்கக்கூடியவங்களா இருக்கிறோம். நம்ம பாவத்தை அறிக்கை செய்வதும் கூட எல்லாமே இவைகள் எல்லாம் தடையா இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய அன்பு என்பது வித்தியாசமானது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.